C S K அணியில் மூன்று புதிய என்ட்ரி. திடீரென மூன்று அதிரடி ஜாம்பவான்களை களமிறக்கும் சிஎஸ்கே, கதிகலங்கி போன டெல்லி அணி. அதாவது நடந்து வரும் ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே அணி நாளைய தினம் டெல்லி அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. இந்த போட்டியை முன்னிட்டு இந்த இரு அணி வீரர்களும் தீவிர பயிற்சியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் நம்முடைய சிஎஸ்கே அணியை பொறுத்தவரையில் பேட்டிங், பவுலிங் என அனைத்திலும் கொஞ்சம் சுமாராகத்தான் இருந்து வருகிறது. ஆகவே அதிலிருந்து சிஎஸ்கே அணியை மீட்டெடுக்க சிஎஸ்கே அணியின் பயிற்சியாளர் மற்றும் சிஎஸ்கே அணியின் கேப்டன், அதனைத் தொடர்ந்து தல தோனி உள்ளிட்டோர் முயற்சி செய்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் சிஎஸ்கே அணியின் ஓனரான ஸ்ரீனிவாசன் அவர்களும் சிஎஸ்கேவை ஒழுங்குபடுத்த முயற்சித்து வருகிறார். குறிப்பாக இந்த சீசன் தொடங்கி முதல் பாதி போட்டிகளில் சில தோல்விகளை கண்டாலும் அடுத்த பாதியில் அதிகப்படியான வெற்றிகளை பெற வேண்டும். ஆகவே அதை மனதில் வைத்து இப்போதே சிஎஸ்கே அணியில் முக்கிய மாற்றங்களை அனைவரும் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் டெல்லி அணிக்கு எதிரான நாளைய போட்டியில் பேட்டிங் வரிசையில் நிறைய மாற்றங்கள் இருக்கப் போகிறது என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. ஓப்பனிங்கில் ருத்ராஜ் கெய்க்வாட்டும், ஒன் டவுனில் அஸ்வினும், டூ டவுனில் சாம்கரனும் களமிறங்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதுபோக பந்து வீச்சிலும் ஒரு சில முக்கிய மாற்றங்கள் இருக்கப் போகிறது. இளம் வீரர் சித்தார்த் என்பவர் நாளைய போட்டியில் கண்டிப்பாக பிளேயிங் லெவனில் களமிறங்குவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் நாளைய போட்டிக்கான இத்தகைய மாற்றங்களை செய்திருக்கும் சிஎஸ்கே அணி இந்த ஒட்டுமொத்த தொடருக்கான மாற்றங்களையும் கூட செய்திருக்கிறது. ஆமாங்க, சிஎஸ்கே அணியில் புதிதாக மூன்று வீரர்களை சேர்க்க முடிவு செய்துள்ளது சிஎஸ்கே நிர்வாகம். அதற்கு காரணம், ஐபிஎல் சீசன் தொடங்கி ஒவ்வொரு அணிகளும் முதல் ஏழு போட்டிகளில் விளையாடிவிட்டால் மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் மற்றும் மிட் சீசன் சப்ஸ்டிடியூட் என்ற விதிமுறைகளை வைத்து ஐபிஎல்லில் விலை போகாத வீரர்களையும், அதாவது ஐபிஎல் ஏலத்தில் விலை போகாத வீரர்களையும், அதே போல மற்ற ஐபிஎல் அணிகளில் உள்ள மற்ற வீரர்களையும் ஒவ்வொரு அணியும் வாங்கிக் கொள்ளலாம் அல்லது கைமாற்றிக் கொள்ளலாம். அந்த வரிசையில் ராகுல் திரிபாதி, ஜேமி ஓவர்டன், தீபக் ஹூடா உள்ளிட்ட வீரர்களை கைமாற்றிவிட்டு அல்லது இவர்களுக்கு சப்ஸ்டிடியூட் வீரர்களாக வேறு சில வீரர்களை சிஎஸ்கே அணிக்குள் கொண்டு வர இப்போதே பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறதாம் சிஎஸ்கே நிர்வாகம். அந்த வகையில் ஐபிஎல் மெகா ஏலத்தில் ஏலம் போகாத ஜானி பேர்ஸ்டோ, அதாவது இங்கிலாந்து அணியின் அதிரடி மன்னன் ஜானி பேர்ஸ்டோ, கேன் வில்லியம்சன் மற்றும் நடராஜன் உள்ளிட்டவர்களை சிஎஸ்கே அணி இத்தகைய விதிமுறைகளை பயன்படுத்தி சிஎஸ்கே அணிக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சித்து வருகிறது. ஆகவே இந்த ஐபிஎல் சீசனில் முதல் பாதியில் சிஎஸ்கே அணி கொஞ்சம் சொதப்பினாலும் கூட அடுத்த பாதியில் சிஎஸ்கே அணியின் இத்தகைய முடிவுகள் என்பது சிஎஸ்கே அணிக்கு பெருமளவு கை கொடுக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.